லைலாமா, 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 இங்கே வர எந்திரி. நீ ஆயிடுச்சுமா. லைலா எந்திரிமா.
என்னப்பா, எதுக்குப்பா இப்பயே எழுப்புனீங்க? தூக்கமா வருதுப்பா.
மடி மணி 8:30 ஆகுது, இவ்வளோ நேரமா தூங்குவ?
அதுக்கு என்னப்பா, எப்படியும் 9 மணிக்கு தானே எந்திரிப்பேன், இன்னைக்கே நேரமாக எழுப்புனீங்க.
அதுக்குன்னு இல்லைம்மா, நேற்று எங்கே போயிட்டு வந்த?
ஏன்பா?
அம்மா, இப்போ உனக்குன்னு மாப்பிள்ளை பார்த்தாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. இந்த நேரத்தில் நீ பாட்டுக்கு அங்கே இங்கேன்னு போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கியே, இதெல்லாம் நல்லாவா இருக்குது?
அப்பா, நான் ஒன்றும் தப்பாலாம் போல. எனக்குன்னு நீங்கள் மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கீங்களா, அவரை பார்க்க தான் போனேன்.
அதுக்கு எதுக்குமா அவ்வளோ லேட்டு?
அப்பா, அதெல்லாம் என்னோட பர்சனல்ப்பா, நீங்கள் அதை பற்றி எல்லாம் கேட்காதீங்க.
பர்சனல்லாம் இருக்கட்டுமா, ஒரு வயசுக்கு வந்த பிள்ளை நீ பாட்டுக்கு எங்கிட்டோ போயிட்டு வர்ற. கேட்டால் அது கேட்கக்கூடாது இது கேட்கக்கூடாதுன்ற. பின்னாடி ஏதாவது ஒரு பிரச்சனை வம்புன்னா நான் எங்கே போய் யார்கிட்டன்னு கேட்க?
வெளியே போனேனே, செத்தா போயிட்டேன், உயிரோடு தானே இருக்கேன்.
என்னம்மா அப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுற? இதுக்கு முன்னாடி தான் மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுவ, இப்பயும் அப்படியே பேசுனா எப்படி?
பாருங்கப்பா, என் விஷயத்தை தலையிடாதீங்க சரிங்களா? நான் பார்த்துக்கிறேன் என்னன்னு.
சரிம்மா, சரி, நான் எதுவும் பேசல, போதுமா?
சப்பாடா, ஒரு வழியாக பாத்திரம் கழுவி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இனி வேலைக்கு கிளம்புறது தான். ஐயோ, இவ வேற வந்துட்டாளே இந்த நேரம்னு பார்த்து. வாடியம்மா, வா வா.
என்ன பேச்சே வர மாட்டேங்குது?
இல்லை, வேலைக்கு கிளம்பிட்டு இருந்தேனா அதான்.
ஆமா ஆமா, நீ ரொம்ப தான் வேலைக்கு போறேன்னு எங்க எல்லாத்துக்குமே தான் தெரியுது. எப்ப வந்தாலும் உன் வீடு பூட்டியே கிடக்குது.
இல்லை, வேலைக்கு போயிட்டேன்.
சரி சரி, வேலைக்கு போனதெல்லாம் இருக்கட்டும். என்கிட்ட 10,000 வாங்கினியே, எப்ப தார?
ஏய், உனக்கே தெரியும் வீட்டில் கஷ்டம்.
ஆமா, உன் வீட்டுல எல்லாம் கஷ்டம் இருக்கும், என் வீட்டுல கஷ்டம் இல்லாம மரத்துல எல்லாம் பணம் காய்ச்சி காய்ச்சி தொங்குது. கேட்டோன்னு எடுத்து எடுத்து கொடுக்கறதுக்கு. அன்னைக்கு கேட்டன்றதுக்கோசரம் நான் கணக்கு பார்க்காம கொடுத்தேன்ல. இன்னைக்கு என் புருஷங்காரன் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. போய் காசை வாங்கிட்டு வா, இல்லையா உங்க அப்பா வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு என்ன திட்டிக்கிட்டு கிடக்குறாரு. புள்ள குட்டியை வச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு அங்க போய் உட்காந்துருந்தேன்னா என் நிலைமை என்ன ஆகுறது? கொஞ்சமா நீ புரிஞ்சுக்கணுமா இல்லையா?
நான் என்ன வச்சுக்கிட்டா இல்லைன்னு சொல்கிறேன்? இல்லைன்றதுனால தானே இல்லைன்றேன். நான் என்ன தரவே மாட்டேன் நான் சொல்கிறேன்.
அத்தடி அத்தா, காசை கொடுக்கும்போது நல்ல மாதிரி வாங்கி வைக்கிறீங்க, ஆனா கேட்டு வந்தா பொல்லாப்பல்ல போகுது.
என்னத்தை தப்பா சொல்லிவிட்டாங்க?
எப்ப வரும்போதும் போகும்போதும் கதவை பூட்டி பூட்டி வச்சுக்கிற. அதுவும் இல்லாம நான் வெளியே எங்கிட்டாவது நின்று பாத்துருவேன்னு சொல்லிட்டு ஜன்னல் வெளியில நான் இருக்கனா இல்லையான்னு பார்த்துட்டு வெளியே வர போறேன். இதெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இன்னைக்கெல்லாம் எனக்கு தெரியாது. காசை கொடுத்தாதான் நான் வீட்டை விட்டு போவேன், இல்லைன்னா போக முடியாது.
முடியாதுன்னா இங்கேயே இரு, எனக்கு வேலை இருக்கு, நான் வீட்டை பூட்டி பூட்டி கிளம்புறேன்.
என் மல்லிகா, உனக்காவது கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒண்ணு வேணாம். என் புருஷனுக்கு தெரியாமல காசை கொடுத்தேன். இன்னைக்கு அவர் என்கிட்ட வம்பு பண்றாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
மட்டும் என்ன காசை வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்? என்கிட்ட இல்லை.
எப்ப பார்த்தாலும் வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்ற. வேலைக்கு போறவங்கிட்ட காசு இல்லாமயே இருக்கும்.
இங்க பாரு, என்கிட்ட சும்மா சும்மா இந்த நொய்யி நொய்யின்னு இருக்காத. இல்லைன்னா இல்லை, சரியா? வந்து உன் காசு வரும். சும்மா நொய்யி நொய்யின்னு இருக்காம கிளம்பு.
இன்னைக்கு ஒரு கஷ்டம்னு கணக்கு பார்க்காம கூட நான் கொடுத்தேன் பத்தியா?
என் புத்தியே நான் செருப்பு கொண்டே அடிச்சுக்கணும். சீ, இப்படியெல்லாம் நீ இருப்ப நினைச்சு கூட பார்க்கல. கஷ்டம் காசு கொடுங்கன்னு போது மட்டும் நல்ல நல்லவமாய் நடிச்சுக்கிட்டு வரீங்க. அதுக்கப்புறம் உங்க சுயரூபத்தெல்லாம் காட்டுறீங்க.
என்ன என் சுயரூபத்தை நீ பார்த்துவிட்ட?
போதுண்டி அம்மா, உங்ககிட்ட ஒட்டும் வேணாம் உறவும் வேணாம். இன்னும் 3 நாள் என் காசு 10,000 வந்தாகணும். இல்லைன்னு வையி அப்புறம் நடக்கிறது வேற. ஹவுஸ் ஓனர் கிட்ட சொல்லிவிட்டு போயிட்டே இருப்பேன், சொல்லிட்டேன்.
சொல்லு, நீ யார்கிட்ட வேணாலும் சொல்லு.
இங்க பாரு, இவ்வளவு ஆணவம் இருக்க கூடாது. கஷ்டத்தின் போது யாரு கொடுத்து உதவுனாங்களோ அவங்கள கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும். இஷ்டத்துக்கு பேசணும்னு வச்சுக்க அந்த கடவுள் கூட உன்னையெல்லாம் வச்சு பார்க்க மாட்டாரு.
ஆமா ஆமா, என்ன எனக்கு சாபம் விட்றியா? நல்லவங்க சாபமே இந்த காலத்தில் பழிக்க மாட்டேங்கிறேன். உன்ன மாதிரி ஆளுங்க சாபம் தான் எனக்கு பழிக்க போதா? போடி.
ஏன்னா நல்லா இரு, நல்லா இரு.
நீ எல்லாம் சொன்னாலும் சொல்லி நான் நல்லா தான் இருப்பேன், போ.
எங்க ஆத்தா அந்த காலத்திலே சொல்லும், ரோட்ல மாடு கலந்தா தூக்கணும், மனுஷன் கண்டா அப்படியே போட்டுவிட்டு போகணும்னு. அது சரியான போச்சு. கஷ்டம்னு புள்ள குட்டிக்காரி வந்து கண்ணீர் விட்டு கதறும் போது காசை பார்க்காம எடுத்து கொடுத்தேன்ல, ஏதோ தெரிஞ்சவன்ற முகத்துக்காக இப்படியெல்லாம் பேசுவான்னு தெரிஞ்சா இந்த மாதிரி கொடுத்தே இருந்திருக்க மாட்டேனே. இதுக்கு தான் சொல்றது போல இருக்கு. ஆட்டுக்கு மாட்டுக்கு நல்லா அளந்து வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் காசு பொருளமே இருந்துச்சுன்னா இவ்வளவு கையில பிடிக்க முடியாது. இப்படி இருக்கும்போது இந்த ஆட்டம் ஆடுறா. இன்னும் நல்லா நம்மள மாதிரி தான் இருந்தா ஐயோ ஐயோ.
வந்துட்டு அப்பதான் பெரிய இவ மாதிரி என்னமோ காசை தூக்கிட்டு நம்ம ஊட்ட விட்டு ஓடுற மாதிரி. முதல்ல ஏதாவது காசு ரெடி பண்ணி இப்போ மூஞ்சில தூக்கி வீசணும். என்ன இவரு வேலை பார்க்குற நேரத்தில் வேலையை விட்டுவிட்டு இவர் பாட்டுக்கு உட்காந்துருக்காரு. என்னங்க என்னங்க டா என்னங்க
ஆ மகா, வா மகா.
என்ன ஆச்சு? ஏன் இப்படி உட்காந்துருக்கீங்க வேலை கூட பார்க்காம?
இல்லைம்மா, மனசே சரியில்லை, ஒரு வேலையும் பார்க்கவும் முடியல. அதான் மனுஷனோட வாழ்க்கையே நிரந்தரம் இல்லாதது இல்லை, யாருக்கு எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னே தெரிய மாட்டேங்குதுல்ல, அதான்.
ஏன் என்ன ஆச்சு? என்ன அவர் இறந்ததை நினச்சி வருத்தப்படுறீங்களோ?
அப்படின்னு இல்லைம்மா, வாழ்கிற காலமே கொஞ்சம் காலம்தான். வாழ்கிற காலத்தில் சந்தோஷமா இருக்கணும். 4 பேருக்கு உதவி செஞ்சால் கூட ஏதோ மனசு நிம்மதியாவது போய் சேருவோம். ஆனால் அதெல்லாம் புரியாமல் நம்ம பாட்டுக்கு அடுத்தவனை அழிக்கணும், அடுத்தவனை வாழ விடக்கூடாது, அடுத்தவனை ஏதாவது பண்ணணும்னு நினச்சி நினச்சி வாழ்ந்தோன்னா கடைசியில் நமக்கும் அதே தான் நடக்கும்ன்றது புரியாமல் எத்தனையோ பேர் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு இறப்பு தான் மனுஷனை ஒரு இதில் மாற்றிடுது. அதான் ஒரே யோசனையாக இருந்தது.
என்னங்க பண்ணுறது, விடுங்க. அதை பற்றி எதுக்கு இப்போ யோசனை பேசிட்டு இருக்கீங்க?
இல்லைம்மா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ச்சே, ஒரு காலத்தில் எப்படி வாழ்ந்த பையன், பெற்றவங்க சரியில்லைன்னா பிள்ளைங்க வாழ்க்கை என்ன ஆகுது, பெற்றவங்க இல்லைனாலும் பிள்ளைங்க வாழ்க்கை என்ன ஆகுது அப்படின்னு எல்லாத்தையும் கண் கூடவே பார்த்துட்டோம். நம்மளாம் நம்ம பிள்ளைங்களை நல்லா வளர்க்கணும், அதுங்களுக்கு கஷ்டம் நஷ்டம் சொல்லி கொடுத்து வளர்க்கணும்னு இப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன். பிள்ளைங்க கஷ்டத்தை சொல்லி கொடுக்காம நம்ம பாட்டுக்கு வளர்த்தோம்னா வருங்காலத்தில் கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. அதுக்கப்புறம் பெற்றவங்களோட அருமை என்னன்னே தெரியாமல் இங்கே நிறைய பிள்ளைங்க வாழ்க்கையை மாற்றிக்கிறாங்க. அதனால எப்படியாவது கொஞ்சம் நம்ம பிள்ளைங்களை நல்லபடியாக வளர்க்கணும்னு ஒரே யோசனையாக இருக்குது.
ஏங்க அதெல்லாம் நம்ம பிள்ளைங்க நல்லா வளருவாங்க, நீங்கள் எதை பற்றி யோசிச்சு கவலைப்படாதீங்க. சரி போங்க, கை கால் மொத்த கழுவிட்டு வாங்க. சாப்பாடும் டீ எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், குடிச்சிட்டு சாப்பிடுவீங்க.
இல்லை, அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு கொடுத்தியா என்ன?
ஆ அதெல்லாம் உங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்து எல்லாத்தையும் சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்துட்டு நான் வந்துட்டேன். நீங்கள் வேற பசியோடு இருப்பீங்களேன்னு சொல்லி.
ம்.
ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், ஒரு வார்த்தையில ஃபோனை எடுக்கிறாளான்னு பார்த்தியா? அந்த அளவுக்கு திமிரு கொழுப்பு.
இங்கே தான் நின்றுட்டு இருக்கியா? நான் கூட என்னடா வெளியே இது போயிட்டியோ போல இருக்கு. பாத்ரூம்லேருந்து வேக வேகமாக ஓடி வந்த ஃபோன் வேற அடிச்சுட்டே இருக்கு, யாரோ என்னவோன்னு. கையிலே வச்சுட்டு எடுத்து பேசாமல் நின்றுட்டு இருக்க.
இல்லை மேம், அரவிந்த் தான் கூப்பிட்றான்.
அரவிந்த் தானே கூப்பிட்றான், எடுத்து பேசு.
பக்கி கழுத எரும மாடு, ஃபோனை எடுக்கிறாளான்னு பாத்தியா?
இல்லை மேம், உங்ககிட்டயே நான் சொன்னேன்ல நேத்தே, அதான்.
அதுக்குன்னு உன் ஃப்ரெண்டே வேணான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டியா?
ஐயோ இல்லை மேம்.
இங்கே பாரு, ஊரில் உள்ளவங்க 4 பேர் 4 விதமாக பேச தான் செய்வாங்க. அவங்க யாரும் நம்ம கஷ்டப்படும் போது கூட வந்து நிற்கலை. அவங்க யாரும் நீ அப்பா அம்மா இல்லாமல் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கும்போது கொடுத்து உதவலை, புரியுதா? உன ஃப்ரெண்டு தான் எல்லாமே செஞ்சான். ஃப்ரெண்டுகிட்ட பேசுறதுல என்ன ஆகிட போகுது? நீ ஃபோன் அட்டன் பண்ணி பேசு.
இல்லை மேம், என்னால் அவனோட வாழ்க்கையில் எதுவும் ஸ்பாயில் ஆகிடக்கூடாது.
இல்லை ஸ்பாயில் ஆகுறதுக்கு என்ன இருக்குது? நீங்கள் என்ன விரும்பவா செய்கிறீங்க? ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு தானே சொல்கிறீங்க. ஃப்ரெண்டுக்குள்ளே எந்த ஒரு இதுவும் இல்லைல்ல, அப்புறம் என்ன பேசு.
நீங்கள் வேணால் பேசுகிறீங்களா?
ஏய், அவன் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான், பேசுமா.
எரும மாடு, இப்போ மட்டும் நீ கடைசி வாட்டி, இதுக்கப்புறம் நீ ஃபோன் எடுக்கலன்னு வச்சுக்க, ஜென்மத்துக்கு உன்கிட்ட பேசவே மாட்டேன்.
ஆறு மறுபடியும் மறுபடியும் அடிச்சுட்டே இருக்கான்.
நீங்கள் பேசுங்க மேம்.
கொடு ஃபோனை. ஹலோ அரவிந்த்.
ஆ வித்யா மேம், என்ன ரீச் ஆயிட்டீங்களா?
ஆ ரீச் ஆகிட்டோம்ப்பா, இப்போ அடுத்த மீட்டிங்க்கு கிளம்பியாச்சு.
ஓ சரி மேம். பூமாரி இல்லையா
பூமாரியா இங்கே தான்ப்பா இருக்கா.
இல்லைன்னு சொல்லுங்கள், இல்லைன்னு சொல்லுங்கள். ஷோ என்ன மேம்?
ஏன் பேசணுமா?
மேம்? என்ன ஆச்சுன்னே தெரியல மேம், ஓவரா பண்ணிட்டு இருக்கா. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா. என்னதான் பிரச்சனைன்னு சொல்லவும் மாட்டேங்கிறா.
அதுவா, அது ஒன்றும் இல்லைப்பா.
அதுதான் உங்ககிட்ட எதுவும் சொன்னாலா?
இந்த காலத்தில் பையனும் பிள்ளைங்களும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தா பின்னாடி கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை கட்டிக்க போகிற பொண்ணு அதை புரிஞ்சுக்காம ஏதாவது உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுவா அப்படி இப்படின்னு மேடமுக்கு ஒரே கவலை. அதுதான் ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயந்துக்கிட்டு உங்கள் கிட்ட பேசாமல் தவிர்க்கிறாங்களாமா மேடம்.
ஏன் மேம், அவ எனக்கு பாதியில வந்தவன் மேம். இவ என்கிட்ட சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டு. என்ன மேம் இவ எப்படி இருக்கா?
அவங்க அப்படிதான்ப்பா.
கிட்ட முதல்ல ஃபோனை கொடுங்க மேம்.
இந்தா, உங்ககிட்ட தான் அவன் பேசணுமா, பேசு.
Show ma'am.
பேசு, இந்தா புடி.
ஷோ அந்த அம்மா வேற அப்படி பேசுனாங்க, நான் வேற இதில் எப்படி தான் என்கிட்ட பேசுறது? ம்
என்ன வந்தேன்னு வையி மூக்கிலே குத்தி போடுவேன் பாத்துக்க. என்ன ஓவர் சீன் போட்டுட்டு இருக்கியா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
ஒன்றும் இல்லடா ரெண்டு இல்லடா, என்ன விளையாட்டு பண்ணிட்டு இருக்கியா நீ? நீ நானும் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ். யார் வந்தாலும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை என்னைக்கும் மாற்ற முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ.
அப்படின்னு இல்லைடா, நான் உங்ககிட்ட பேசுறதுனால அந்த பொண்ணு எதுவும் வருத்தப்படுவா, அதான்.
ஓகே மேடம், இப்போ நீங்களே ஒருத்தரை கட்டிக்க போறீங்க அப்படின்னாலும் அவங்க என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னா நீ பேசாம இருப்பியா?
எப்பட்றா?
அதே மாதிரி தான் இதுவும்.
ஃபோன் போய்கிட்டே இருக்கு, வேறொருவரும் பேசிக்கொண்டிருக்கிறார் பேசிக்கொண்டிருக்கிறார்னே வருது.
லூசு, இதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாத சரியா? நான் இருக்கேன் உன் ஃப்ரெண்டு, ஓகேவா?
இல்லைடா, ஒரே வருத்தமாக போச்சுடா.
பாரு, யார் என்ன சொன்னாலும் நம்ம மனசுல எந்த தப்பும் கிடையாது. உன் வீட்லயும் எதுவும் சொன்னதில்லை, என் வீட்லயும் எதுவும் சொன்னதில்லை. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க சரியா? எதை பத்தி ஃபீல் பண்ணாத, ஓகே?
பிஸி பிஸினே வருது, மற்றவங்கெல்லாம் அவங்க ஆள் ஃபோன் பண்ணுறாங்கன்னா ஒரு நிமிஷத்தில் அட்டன் பண்ணி பேசுவாங்க என்ன ஏதுன்னு. இவர் என்ன இவ்வளோ ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறாரு. அதுவும் இல்லாமல் யார் கூடயும் பேசிட்டு இருக்காருன்னே வருது. அந்த அளவுக்கு என்னை விட முக்கியமானவங்க யார் இருக்காங்க?
மீட்டிங்லாம் நல்லபடியாக பண்ணு, ஓகேவா? அப்பப்போ ஃபோன் பண்ணு. ஃபோன் பண்ணாமல் இருக்காத. உங்ககிட்ட பேசாமல் இருக்கவே முடியல லூசு. நீ பாட்டுக்கு அங்கே போயிட்ட, எங்கிட்ட பார்த்தாலும் உன்னை பார்க்குற மாதிரியே இருக்கு எனக்கு.
எனக்குமே தாண்டா உன் நினப்பாவே இருக்கு, பேசாம வந்துட்டோமே அப்படி இப்படின்னு.
நானும் ஃபோனை அடிச்சிட்டே இருக்க போறேன், என்ன பண்றாருன்னு பார்க்கறேன். பாவம் நேத்தெல்லாம் பிள்ளைய பறி கொடுத்துவிட்டு அழுதுகிட்டு கடந்தா. தங்கம் தங்கம், ஏ தங்கம், என்ன சொல்லு? காலையில காப்பி கொடுத்தாங்க, எழுப்பு எழுப்புன்னு எழுப்புனே எந்திரிக்கவே இல்லை. இப்போ சாப்பாடு போடுறாங்க, வா போய் சாப்பிடுவோம். இப்படியே படுத்திருந்தா எப்படி? எனக்கு ஒன்றும் வேணாம், நீ வேணா போய் சாப்பிடு. ஏண்டி இப்படி சொல்றவ? இல்லடி, மனசெல்லாம் ஒரே வேதனையாக இருக்கு. என்ன பிள்ளைய பறி கொடுத்த சோகத்தில் சோறு தண்ணி இறங்க மாட்டேங்குதா? அப்படித்தான் இருக்கும், என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து.
அது ஒன்றும் இல்லடி, புள்ளைய தூக்கி அப்படி வளர்த்தேனே, இன்னைக்கு இப்படி தூக்கி பறி கொடுத்துட்டேனே அப்படின்னு உள்ளுக்குள்ள ரணமா கிடக்கு.
விடு விடு, என்ன பண்ணுறது, எல்லாரும் வந்து பூமியில இருந்துட்டா போக முடியும்.
இல்லடி, தப்பு பண்ணிட்டேன்டி. என் பிள்ளை ஒரு மாதிரி, அவங்க பிள்ளைய ஒரு மாதிரி வளர்த்துட்டேன். ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, ஒரு கண்ணுலையும் வெண்ணையும் வச்சு பார்த்ததுக்கு விளைவா இன்னைக்கு என் பிள்ளைய நானே பறி கொடுத்துட்டேன். அடுத்தவன் வீட்டில் சாவு உழுகும் போது எனக்கு கொண்டாட்டமா இருந்துச்சு. இன்னைக்கு என் வீட்டில் ஒன்று நடக்கும் போதுதான் அந்த வலியும் வேதனை என்னன்னு புரியுது.
சரி விடு, அழாத அழாத.
இல்லடி, இந்த 13 வருஷமா இங்கே பட்ட நரக வேதனையெல்லாம் கூட எனக்கு பெரிய தண்டனையா தெரியல. கோர்ட்டில் சொன்னாங்களே, இத்தனை உயிரை கொன்னதுக்கு உன்னைய உள்ள பிடிச்சி போடுறோம், இனி காலத்துக்கு வெளியே வர முடியாதுன்னு சொல்லும்போது கூட அந்த வலி எனக்கு பெருசா தெரியல. இன்னைக்கு என் புள்ள, நான் பெத்த என் 10 மாசம் சுமந்து எடுத்து தவறுந்து அத்தனை வருஷம் கழிச்சு பிறந்த புள்ள என்னை விட்டு போகும்போதுதான் உயிரே போய் வருதுடி எனக்கு. இதெல்லாம் பார்க்க இருக்கிறதுக்கு செத்து போயிடலாம் போல இருக்கு. அன்னைக்கு நான் என் தம்பி பிள்ளைங்களை பாரமா நினைச்சேன், என் தங்கச்சி பிள்ளைய. இன்னைக்கு அதுங்களா வளர்ந்து நடு நடுன்னு குடும்பத்தை எப்படி பார்க்குது.
அதுக்குண்டான தண்டனை இப்படிதான் கடவுள் எனக்கு கொடுப்பாருன்னு
அப்ப புரியல,
இப்ப புரியுதுடி.